அக்டோபர் 1. இன்றைய புனிதர் குழந்தை இயேசுவின் புனித தெரசா, மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிரான்ஸ் நாட்டில் அலென்சோ என்னும் இடத்தில் 1873ஆம் ஆண்டு பிறந்தவர் இவர். பெற்றோர் மற்றும் மூத்தவர்களின் செல்லமாக வளர்ந்த தெரசு சிறு வயதில் எல்லாரையும் தமது அன்பிற்கு அடிமையாக வைத்திருந்தார். படிக்கட்டுகளில் இறங்கும் போது ஒவ்வொரு படியிலும் நின்று கொண்டு அம்மா என்று அழைப்பார். என் அன்பு குட்டி மகளே என்று பதில் கொடுக்காவிட்டால் அடுத்த படியில் இறங்க மாட்டார். ஆனாலும் இதை பற்றி நினைவு கூறும் தெரஸ், என் குழந்தை பருவத்தில் நான் நல்ல சிறுமியாக இருந்ததில்லை என்கிறார். தான் செய்யும் சின்ன சின்ன பிழைகளுக்கும் மன்னிப்பு கேட்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டார். ஒருமுறை தவறுதலாக பூ பாத்திரத்தை உடைத்த போது, சுவர் அலங்கார தாளை கிழித்த போதும் ஓடிச் சென்று மன்னிப்பு கேட்டார். மன்னித்து விட்டோம் என்று கூறினாலும் தவறுக்காக அழுவார். தவறை ஒப்புக்கொண்டால் எளிதாக மன்னிப்பு கிடைக்கும் என்பது அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அன்று என்னுள் இருந்த மமதைக்கு அளவில்லை என்று குறிப்பிடுகிறார். அன்புக்காக வாழ்வது தாபோர் மலைமேல் ஒருவர் கூடாரம் அமைத்து கொள்வதல்ல, மாறாக இயேசுவோடு கல்வாரி மலைமேல் ஏறி செல்வது என்று தெரஸ் அடிக்கடி கூறி வந்தார். அது மட்டுமல்ல, துன்பத்தை பற்றி அருமையான கருத்துக்களை எழுதுவது எளிது, அதை அனுபவித்து பார்ப்பவர்களுக்குத்தான் அது என்ன என்று புரியும் என்று புனித தெரஸ் கூறி வந்தார். இறைவா, உம்மை அன்பு செய்கிறேன் என்று அடிக்கடி கூறியதோடு, அயலாரை பற்றி நல்லது நினைப்பதை தவிர வேறு எதுவும் மகிழ்ச்சி தர முடியாது என்று தன்னுடைய வாழ்விலிருந்து எடுத்து காட்டினார் புனித தெரஸ்.